அப்படின்னு சொல்லிட்டு, சரி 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 கேரியான் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வர்றாரு. ஆமா இன்னைக்கு என்ன டிஃபன் அப்படின்னு சொல்ல வேலைக்காரங்க எல்லாருமே வந்து சாப்பாடுலாம் எடுத்து வைக்கிறாங்க. ஆஹ் எஜமா அப்பா நீங்க எழுந்திருச்ச பிறகு கீழே வந்து உங்களை பார்க்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த வேலைக்காரங்க சொல்றாங்க. சரி நான் பாத்துக்கிறேன் நீங்க போங்க அப்படின்னு இவன் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அவன் கண்ணு வந்து குயிலியை தேடுது. போனவளை காணுமே, அவளுடைய அந்த கால் சத்தம் மட்டும் கேட்டுச்சு, அவளுடைய கண் பார்வை வந்து அவன் கண்ணுக்குள்ளேயே நிக்குது. தேடுறான். அவ ஒரு இது அறைக்குள்ள போனவே வெளியிலே வரல. இவன் சாப்பிட்டுக்கிட்டு முடிச்சுட்டு ஆஹ் கனைச்சு பாக்குறான், இருமி பாக்குறான், தண்ணியை குடிக்கிற மாதிரி உட்கார்ந்துருக்கிறான். அவ வந்து வெளியில வரல. சரின்னு அவங்க அப்பாவை மீட் பண்றதுக்காக போறான். டாடி அப்படின்னு சொல்லி போறான். பாப்பா இப்பதான் எழுந்திருச்சிங்களா அப்படின்னு சொன்னா, ஆமா எஸ் எஸ் டாடி அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் இன்னைக்குப்பா நீ வந்து ஆபீஸுக்கு போகணும். நோ டாடி, இன்னைக்கு எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே வராங்க, நான் உங்களோட வந்து என்ஜாய் பண்ண போறேன், இன்னைக்கு என்னால பார்க்க முடியாது டாடி அப்படின்னு சொல்றான். சரிப்பா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போறான். உடனே கார்த்தி அது சுந்தர் வந்து காரை எடுத்துட்டு கிளம்புறான். அவங்க அப்பா ராஜா சொல்றாரு, என்னைக்குதான் இவன் மாறுவானோ, இவனை மாத்துறதுக்கு எந்த பொண்ணு வர போறாளோ அப்படின்னு இவர் சொல்லிட்டே இருக்கும்போது குயிலி வந்து ஐயா இன்னாங்க பால் அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. குடுமா குடுமா, ஆஹ் பரவாயில்லம்மா, வந்த உடனே இந்த வீடு உனக்கு பிடிச்சிட்டா அப்படின்னா, ஆஹ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க ஐயா அப்படின்னு சொல்றா. சரிம்மா நீ பயப்படக்கூடாது, நீ நல்லா தைரியமா இருக்கணும், நீ எப்படி வந்து உங்க ஊர்ல உங்க அப்பா அம்மா கூட இருந்தியோ அந்த மாதிரி இரு, நீ வந்து எங்களுக்கு வந்து உன்னை எப்பொழுதுமே இந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நான் என்னைக்குமே வேலைக்காரங்களா நினைச்சது கிடையாது, எங்கள்ல ஒருவங்கள தான் நான் வந்து நினைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ராஜாங்க சொல்றாரு. அப்போ வந்து கமலின்னு சுந்தர் சுந்தர் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரெஸ், அதாவது என்னன்னா மாடலிங்கா வந்துட்டு ஒரு கையில வந்து ஒரு ஹேண்ட்பேக் ஒண்ணு வச்சுக்கிட்டு சுந்தர் சுந்தர் அப்படின்னு சொல்லி டார்லிங் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எல்லாரும் அவ வர அந்த நடை அந்த ஸ்டைல் எல்லாத்தையும் பார்த்துட்டு மூஞ்ச ஒரு மாதிரி சுளிப்பாங்க. குயிலி மட்டும் அவளை அப்படியே ஒரு மாதிரி ஏக்கமா பாப்பா. அவ போட்டிருக்க அந்த ட்ரெஸ் கோடு வந்து அவளை வந்து அப்படி பார்க்க வைக்கும். உடனே பார்த்துட்டு ஐயா இப்பதான் வெளியில போனாங்க அப்படின்னு வந்து குயிலி சொல்றா. நான்சன், நீ யாரு முதல்ல எனக்கு பதில் சொல்றதுக்கு அப்படின்னு குயிலிய வந்து சொல்லுவாங்க. உடனே அவ அதுக்கு பதிலே சொல்லாம ஆஹ் போயிடுவாங்க. ஆஹ் அவ வந்து டக்குன்னு விலகிப்பா. அப்ப அதுல வந்து அந்த அங்க இருக்கக்கூடிய சமையல்காரன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, இந்த அம்மா தான் சுந்தரையாவுக்கு எல்லாமே, அதனால அந்த அம்மா என்ன சொன்னாலும் சுந்தரையா கேட்பாங்க. அதனால அவங்க வரப்ப நீங்க எதுவும் பேசாத குயிலி, அவங்களுக்கு கோவம் வந்துரும், டக்குன்னு அடிச்சு போடுவாங்க. ஆஹ் இங்க இவங்க வரும் வருவாங்க போவாங்க, சுந்தரையாவுடைய கேர்ள் ஃப்ரெண்டா அப்படின்னு அந்த சமையல்காரன் வந்து சொல்லுவான். கொஞ்ச நேரம் அவ சொல்லலாம், குயிலி கேட்பா, கேர்ள் ஃப்ரெண்டா? ஆமா, அதாவது சுந்தரையா வருங்காலத்துல கல்யாணம் பண்ணிக்க போற இவங்கள இவங்களதான் பேசி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு அந்த சமையல்காரன் சொல்றான். குயிலி வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு இவ போயிடுவா. போயிட்டு பூஜைக்கு வேண்டிய பூவு எல்லாத்தையும் பறிச்சுட்டு ஆஹ் கிராஸ் பண்ணும்போது அந்த எந்த எல்லா ரூமுக்கும் போகலாம், ஆனா அந்த ரூமுக்கே என்னுடைய பர்மிஷன் இல்லாம போக கூடாதுன்னு சொல்லியிருக்காரு இல்லைங்களா ராஜாங்கம். அந்த ரூமை வந்து கிராஸ் பண்ணும்போது அந்த ரூம்ல வந்து லைட் எரியும். அதுல வந்து ராஜாங்கம் வந்து உள்ள உட்காந்து, சாப்பிடுமா, ஏமா அப்படி பிடிவாதம் பிடிக்கிற, ஆஹ் நீ நீ இப்படி இருக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா, நம்ம பையனுக்கு வேற கல்யாணம் பண்ணணும் அப்படின்ட்டு அந்த பேச்சு குறை கேட்கும். இவ அப்படியே பூவை எடுத்துட்டு போனோம், அப்படியே நின்னு அந்த அறையை எட்டி பார்ப்பா. யார் அது அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் வந்து கேட்பான். அப்படியே.